kelvi பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம தமிழ்நாட்டு அரசியலில் கடந்த மாசத்துல நீங்க ஒரு செய்தியை பார்த்துருப்பீங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து சீமான் தந்தை பெரியார் அவர்கள் கொடுத்து அவதூறா பேசினா, அந்த அவதூற கருத்தை தொடர்ந்து வந்து நம்ம பல்வேறு பதிலடிகள் கொடுத்தோம். தந்தை பெரியார் அவர்களுடைய மக்களுக்காக நான் செய்த பணி என்ன, தமிழ்நாட்டு அரசியலில் தந்தை பெரியார் அவர்களுடைய தியாகம் என்ன, இன்னும் கூடுதலாக வந்து மகளிருக்கு என்னென்ன செஞ்சாங்க, பெரியார் என்ற பேர் எப்படி வந்தது போன்ற பல்வேறு திராவிட இயக்கத்தினுடைய இந்த முன்னேற்ற கருத்துக்களை பற்றி நான் பேசியிருந்தோம். இது ஒரு புறம் இருக்க, சீமான் வந்து தொடர்ந்து வந்து நான் பேசினது சரிதான், நான் முடிச்ச முயலுக்கு வந்து 3 கால் தான்ற மாதிரி நான் பேசின கருத்தை வந்து பல நேரங்களை வந்து நம்ம கண்டிச்சுக்கிட்டு இருந்தோம். இதனை ஒட்டி வந்து தமிழ்நாட்டு அரசியல்களை சூடு பிடிக்கும் போது அதிமுக என்ற ஒரு கட்சி வந்து நாங்களும் இருக்கோம்னு ஒன்று செய்யணுன்றக்காக வந்து அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து விவசாயிகளை வச்சு ஒரு பாராட்டு விழா நடத்துறோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துறாங்க. அது எந்த விவசாயின்னு தெரியல. அதை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மக்களை சார்ந்து தான், குறிப்பாக அந்த கவுண்டர் சமூகத்தை வைத்து தான் அந்த ஒரு பாராட்டு விழா நடத்தினாரே தவிர ஒட்டுமொத்த விவசாயிகளை வைத்துலாம் பாராட்டு விழா நடத்தலைன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்துச்சு. ஏன் நம்ம சொல்றோம்னா, அங்கே கலந்து கொண்ட முன்னாள் சபாநாயகர் தனபால் அவர்கள் கூட அந்த பச்சை துண்டு போட்டிருப்பாங்க தெரியுமா, இந்த விவசாயின்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்க சில இயக்கங்கள், உண்மையான விவசாயிகள்லாம் பல நபர்கள் இருக்காங்க. இந்த விவசாயிகளை வைத்து அரசியல் செய்யக்கூடிய இந்த அதிமுக போன்ற நாம் தமிழர் போன்ற பல்வேறு கட்சியினர் ஒரு பச்சை துண்டை போட்டுக்கிறாங்க. போட்டுக்கிட்டு நாங்கள் தான் விவசாயிகள் பாதுகாப்புன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்லுவாங்க. நம்ம இந்த இடத்துல என்ன சொல்ல வரோம்னா, விவசாயிகளுக்காக போராட்டம் பண்றீங்க, அங்கே அருந்ததிய சமூகத்தை சார்ந்த தனபால் அவர்களுக்கு வந்து அங்கே பச்சை துண்டும் கொடுக்கல, மேடையில் பேசவும் வாய்ப்பு கொடுக்கல, இன்னும் பல பிரச்சனையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது விவசாயத்துக்கான போராட்டம் கிடையாது, விவசாயிகளுக்கான அந்த பாராட்டு விழாவும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி தரணும்னா அதிமுகவும் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் நடத்தினா பாராட்டு விழா தான் அது. சரி, இது நம்ம ஒரு புறம் இருந்தாலும் அமைச்சர் sengottaiyan அவர்கள் வந்து ஒரு போர்க்கொடியை தூக்கியிருக்காரு. குறிப்பாக அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து நீங்கள் நடத்துறதெல்லாம் சரிதான், பாராட்டு விழாலாம் பண்ணுறதெல்லாம் சரிதான், இருந்தாலும் நாங்கள் போற்றுகின்ற எம்ஜிஆர் அவர்களுடைய ஜெயலலிதா அவர்களுடைய பேர் இல்லையே, படங்கள் இல்லையே, இதெல்லாம் நாங்கள் எப்படி ஏற்றுக்கிற முடியும்னு சொல்லிட்டு லைட்டாக ஒன்று ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து இப்போ விவாதமாக்கியிருக்கு. edappadi palanisamy அவர்களுக்கு sengottaiyan இடையில வந்து பல பிரச்சனை உருவாகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இது உண்மையான பிரச்சனையா என்பதை பற்றி நம்ம பார்த்தோம்னா உண்மையான பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்க போகிறோம்னு வைங்க, அதாவது ஒரு பொருள், இப்போ நான் வந்து கேமரா ஃபீல்டில் இருக்கனால நான் ஒரு செகண்ட்ஸில் வந்து ஒரு கேமரா வாங்க போகிறேன்னா கேமரா வாங்க போயிருப்பேன். அங்கே வாங்க போகும்போது செகண்ட்ஸ்னு வாங்கும்போது வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருக்க மாதிரி தான் தெரியும். அந்த குறைபாடை காமிச்சிட்டு நம்ம ஏதாவது கொஞ்சம் கூட ரேட்டு சொல்லும் போது நான் தான் ஒரு 5000 கம்மியாக கொடுங்க, இந்த இதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி அதிமுக வந்து அண்மையில் வந்து உங்களுக்குலாம் தெரியும் பலவீனம் ஆக்கியிருக்குது. இப்போ ரெட்டலை கூட ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிருக்கு. தேர்தல் ஆணையம் வந்து அதிமுகவினுடைய அந்த உட்கட்சி விவகாரத்தை பற்றி பேசலாம்ன மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில வந்து sengottaiyan அவர்கள் வந்து என்ன பண்றாருன்னா, அதிமுக வந்து பலவீனமா இருக்கு, நம்ம இந்த டயத்துல ஏதாவது ஒரு காயை போடுவோம்னா அந்த டயத்துல ஏதாவது ஒன்று எடப்பாடிட்டு ஒரு பிள்ளை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2016 முன்னாள் முதலமைச்சர் இருந்தால் ஜெயலலிதா அவர்கள் வந்து மறையும் போது வந்து டெண்டர் எடுத்து தான் பழனிசாமி அவர்கள் வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. இதற்கு நம்மளாம் சாட்சியெல்லாம் கொண்டு வந்து நிப்பாட்டணும்னா இல்லை, நேரடியாகவே தெரியுது. கூவத்தூர்ல வந்து சசிகலா அவங்களுடைய காலை பிடிச்சி காலில் விழுந்து ஊர்ந்து வந்து அங்குள்ள பல சட்டமன்ற உறுப்பினர் விலக்கி வாங்கி வந்த நபர் தான் edappadi palanisamy. அப்பயே வந்து ஒரு பலவீனமாச்சு. டிடிவி தினகரன் வந்து இவரோட இருக்காரு. அப்புறம் டிடிவி தினகரனை ஒதுக்கி விட்டு ஓபிஎஸ் சேர்க்குறாங்க. ஓபிஎஸ்க்கு ஒரு சண்டை வருது. அப்புறம் டிடிவி தினகரன் தனியாக அம்மா முன்னேற்ற கழகம் வைக்கிறாங்க. சசிகலா சிறைக்கு போகிறாங்க. பன்னீர்செல்வம் வந்து ஒரு கட்டத்துக்கு முன்னாடி கோச்சுக்கிட்டு வெளியில வராரு. எதிர்கட்சி தலைவரும் கொடுக்கல, அதிமுகனோட பொது செயலாளர்ன்ற மாதிரி நான் ஒன்றையுமே கொடுக்கல. இப்படி கொடுக்காத பட்சத்தில் வந்து அடுத்து edappadi palanisamy நினைக்கிறாரு. அந்த கட்சியில வந்து பல வந்து அவங்க கட்சிக்கான செயல் திட்டங்கள்லாம் பல்வேறு இது வச்சிருக்காங்க. பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமல்ல, தொண்டர்களால தான் அவங்க பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கின்ற மாதிரி ஒரு கதை சொல்றாங்க. edappadi palanisamy வந்து பொதுச் செயலாளர் போது பார்த்தோம்னா ஒரு 8 மாவட்ட செயலாளருடைய இது இருந்தால் போதும்னு சொல்லிட்டாரு. நம்ம 8 மாவட்ட செயலாளருக்கு அவங்க எப்படி தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்றது நமக்கு தெரியாமலா இருக்கும். ஆளுக்கு 1 கோடியை கொடுத்துட்டு ஒரு 8 மாவட்டத்துக்கு 8 கோடி 10 கோடி செலவு பண்ணிட்டு edappadi palanisamy வந்து பொதுச் செயலாளர் ஆகிட்டாரு. அந்த இயக்கத்துக்கு அதிமுகவை பொறுத்தளவு வந்து தொண்டர்களாக தான் கட்சியினுடைய தொண்டர்கள் கிட்டத்தட்ட 1 கோடி பேர் இருக்காங்கன்னு அவங்க சொல்லிக்கிருக்காங்க. 1 கோடி பேரா என்னன்னு தெரியல, ஆனால் சொல்லிக்கிருக்காங்க. அப்படி சொல்லிக்கொண்ட நபர்களால் தான் பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கின்ற மாதிரி ஒரு கருத்து சொல்றாங்க. சரி, இந்த இடத்துக்கு நம்ம ஏன் sengottaiyanஐ கொண்டு வரணும்னு பார்த்தோம்னா, sengottaiyanுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு ரோல். 9 முறை வந்து தேர்தலில் நின்று ஜெயிச்சவர் தான் sengottaiyan. edappadi palanisamy மாதிரிலாம் யார் காலில் விழுக கிடையாது. அவர் நேரடியாக வந்து கோபிச்செட்டிப்பாளையமான ஈரோடு சேர்ந்தவர் தான். பல நேரங்களில் போட்டியிருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் இருந்த ஜெயலலிதா அவர்களுடைய நன்மதிப்பு பெற்றவர் கூட. இதை ஒட்டி நம்ம பேசியிருக்க சூழலில் பார்த்தோம்னா ஒரு கூட்டத்தை நான் பார்த்தேன். அப்போ sengottaiyan அவர்கள் பேரை சொல்லும் போதே அவ்வளவு பேர் வந்து விசில் அடிக்கிறாங்க, அவ்வளோ பேர் கை தட்டுறாங்க. நான் என்னமோ sengottaiyanன்ற ஒரு சாதாரண ஆள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சாலாம் எடப்பாடியோட பினாமினா தங்கமணி, வேலுமணி இந்த மணியெல்லாம் சொல்லிக்கிருப்போம். sengottaiyan ஒரு ஆள் இருக்காருப்பா அந்த மாதிரி ஒரு கதை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா sengottaiyan வந்து சீனியரு. ஜெயலலிதா அவங்களுடைய மறைவுக்கு பின்பாக வந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளராக கூட வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. சசிகலா அவர்கள் வந்து அந்த நேரத்தில் வந்து முதலமைச்சராக வந்து edappadi palanisamy ஆக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வரலாறும் கிடையாது நம்ம சொல்ற மாதிரி. ஆனால் sengottaiyan வந்து பல வரலாறு இருந்தாலும் அவர் அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு இப்போது வந்து நான் அந்த கேமரா கதை சொன்னேன் தெரியுமா, அந்த கேமரா கதையில கொஞ்சம் லைட்டாக ஒரு இதாச்சு சேக் அடிக்குதுன்னா நம்ம வந்து கொஞ்சம் ரேட்டை குறைச்சி பேசுவோம் தெரியுமா. அது மாதிரி இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள் வந்து பலவீனமாக இருக்கான்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு கூட இந்தியா டுடே கூட அடுத்து இப்போது கூட நாடாளுமன்ற தேர்தல் வந்தால் தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஜெயிக்கின்ற சொன்ன கருத்துல பாஜகவுக்கு பின்னாடி தான் வந்து அதிமுக இருக்குது. 50% மேலே வந்து திமுக கூட்டணி இருக்குது, வெற்றி உறுதின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. இதை முன்னையே தெரிஞ்சுக்கிட்டவர். அவருக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல, அவருக்கும் கொஞ்சம் பசிக்கும்ல, அந்த பசிக்கின்ற ஒரு தோணியில தான் வந்து நான் அந்த மாதிரி நான் பண்ண போறேன். இங்கே நம்ம தோத்தது காரணமே துரோகி. இந்த அதிமுகவில் ஒரு வசனம் வச்சிருப்பாங்க, நீங்களாம் பல நேரங்களில் பார்த்துருப்பீங்க. இந்த தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே உள்ளது. இது எப்போ பார்த்தாலும், குறிப்பாக பார்த்தோம்னா நான் பிறந்த மதுரையில் பார்த்தோம்னா இது எப்போ பார்த்தாலும் அடிச்சு ஓட்டிக்கிட்டே இருக்குது. திடீர்னு ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்த போறாரா அப்படி இது ஒன்று, திடீர்னு ஒரு இடி ரெய்டு நடந்தா அதுக்கு ஒன்று, செல்லூர் ராஜுக்கு பதவி கொடுக்குறாங்களா அதுக்கு ஒன்று, ஆர்பி உதயகுமார் ஏதாவது பண்ணாரா அப்போ இந்த வசனம். இந்த ஒரு வசனத்தை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற தொல்லை தாங்க முடியலன்ற மாதிரி தான் சொல்ல முடியுது. ஏன் நம்ம இவங்களை திட்டுறோம் வைக்கிறோம்னா, ஒரு கட்சின்னு இருந்தால் ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் சொல்ல கேட்டு நடக்கணும். அந்த கட்சியினுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய sengottaiyan வந்து கட்சி சரியில்லை, நான் தொண்டராக இருக்க விரும்புகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாரு. இங்கிட்டு ஆர்பி உதயகுமார் எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த அமைச்சர் தான். அவர் என்ன சொல்றாருன்னா, மிகப்பெரிய தொண்டர்கள் வந்து எங்கிட்ட தான் இருக்காங்க, அம்மா எம்ஜிஆர் அவங்களுடைய மறுஉருவமா வந்து edappadi palanisamy பார்க்குறேன்னு ஒரு கருத்தை சொல்றாரு. இதை உங்களுக்கே பார்த்தா சிரிப்பா தெரியல. ஆர்பி உதயகுமார் வந்து இந்த வீடியோ திரும்பி அவர் போட்டு பார்த்தாருன்னா அவரே சிரிப்பார், நம்ம போய் இப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க. பொய் சொல்லலாம், அதுக்காக ஏக்கர் கணக்காக சொல்லாம. ஏன் இந்த இடத்துல நம்ம இந்த கருத்தை சொல்றோம்னா, எம்ஜிஆர் அவர்கள் வந்து மறைவேதுறாங்க. அதை ஒட்டி ஜானகி ஜெயலலிதா அவங்களுடைய இரு அணியா இருக்கு. அப்போ ஜெயலலிதா அவர்கள் வந்து பல தொகுதியில வந்து தனி சின்னத்தை போட்டிக்கிட்டு ஜெயிச்சவங்களுக்கும் இரட்டையில சம்பந்தமான ஒரு வழக்கு வரும்போதே பயந்துக்கிட்டு தேர்தல் ஆணையம் என்ன குமாஸ்தா வேலை பார்க்குதான்ற மாதிரியான சி வி சண்முகம் சொல்லியிருக்காரு. இதுக்கு ஏதாவது கொஞ்சம் பொருத்தி பார்க்க முடியுமா? ஏதாவது கொஞ்சம் பேசணும்னா சரியா பேசணும். ஏன்னா உங்க கட்சியில அதிமுக வந்து மிக பலவீனமா போய்க்கு இருக்கு. பலவீனமாக போன காரணம் மிக முக்கியமா வந்து edappadi palanisamy தான். ஏன் edappadi palanisamy சொல்றோம்னா, தூத்துக்குடியில போராடுறாங்க. போராடின மக்களை வந்து ஏதோ ஒரு காக்கா குருவியை சுடுற மாதிரி, காக்கா குருவி இன்னைக்கு வந்து யாராவது சுட்டா கூட கேள்வி கேட்க ஆணை இருக்கும். மக்களை வந்து அப்படி சுடுறாரு. இதை நான் டிவியில தெரிஞ்சு பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு ஒரு முதலமைச்சர், அன்னைக்கு முதலமைச்சர் இருந்த edappadi palanisamy சொல்றாரு. ஆர்பி உதயகுமார் வந்து நான் அம்மா எம்ஜிஆர் அவங்களுடைய மறுஉருவமா பார்க்குறாங்க. இதுல கூடுதலாக பார்த்தோம்னா sengottaiyan வந்து அடுத்த கட்டமா அவர் வீட்டில் வந்து ஆதரவோட வந்துகிட்டே இருக்காங்க, தினமும் ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவரோட மிக முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, டிடிவி தினகரனை கட்சியில சேர்க்கணும், ஓபிஎஸ்ஸை கட்சியில சேர்க்கணும், சசிகலா கட்சியில சேர்க்கணும், edappadi palanisamy காலியாக்கணும். அப்போ தன்னோட இருந்துட்டு ஒரு நபர்கள் வந்து வளரும் போது, தன்னோட இருக்க ஒரு நபர்கள் வந்து தனக்கு மேலே ஒரு பொறுப்பு வரும்போது அவங்க கூட இருக்கவங்களுக்கு, அவங்க சார்ந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் வயிறு எரிய தான் செய்யும். அந்த வகையில தான் sengottaiyan அவர்களுக்கு வந்து தற்போது வயிறு எரிஞ்சிருக்குன்றதை தவிர மற்றபடி அந்த கட்சிக்கான நலனோ எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் சொல்றாரு, இப்போ இன்னைக்கு கூட ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்றாருன்னா, துரோகிகளால் விழுந்தோம்ட்டு. இது எத்தனை தடவை எதுவே சொல்ல போறீங்க? மக்கள் மத்தியிலிருந்து உங்களை துணை தெரியப்பட்டாங்க. பாஜகவோட 2019 வந்து நீங்க எப்போ கூட்டணி வச்சு அப்போதே வந்து மக்கள் வந்து உங்களை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க. சரி, அப்போ தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் வந்து தேனியை தவிர மற்ற எல்லா மாவட்டத்திலையும் வந்து நீங்கள் தோத்துட்டீங்க, எல்லா தொகுதியிலையும் வந்து பாராளுமன்ற தொகுதியிலையும் தோத்துட்டீங்க. அப்பயே உங்களுக்கு புத்தி வந்துச்சா? அப்பயும் கிடையாது. 2021 பாஜகவோட கூட்டணி வச்சு 4 தொகுதி ஒன்றுமே இல்லாத பாஜக. இப்போ நம்ம பல்வேறு இடங்கள்ல வந்து பார்த்தோம்னா, இப்போ மதுரையை சேர்ந்தோம்னா மதுரையில் வந்து பல இடங்கள்ல வந்து முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் இருக்கும், ஊருக்கு 2 ஹோட்டல் இருக்கும். இப்படி ஊருக்கு 2 பேர் இருக்க மாதிரி தான் பாஜகவில் இருப்பாங்க. அவங்களுக்கு 4 எம்எல்ஏ சீட்டை ஜெயிக்க விட்டுவிட்டு இன்னைக்கு வந்து பாஜக வந்து நீங்கள் எங்களோட வாங்க, நாங்கள் சீட் ஷேரிங் தரோன்ற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த அதிமுகவுடைய இந்த நிலைப்பாடு வந்து எதிர்காலத்தை பலவீனமாக தான் ஆகும். edappadi palanisamy வந்து அந்த இப்போ தற்போதுல இருக்க பொறுப்பில் வந்து கூடுதலாக இருப்பார்னு பார்த்தோம்னா அது உண்மையிலே கிடையாது. பாஜகவோட என்று அதிமுக சேர்ந்ததோ அப்போது அதிமுக வந்து பலவீனமாயிருச்சு. இனிமே வந்து அதிமுக வந்து மீண்டெழுக்கான வாய்ப்பே கிடையாது. இனி என்ன நடக்கும்னா சசிகலா, தினகரன், sengottaiyan இவங்க தலைமையில வந்து ஒரு புது அணியை உருவாக்குவாங்க. நம்ம ஆர்பி உதயகுமாரை பற்றிலாம் நம்ம எதுவுமே சொல்ல தேவை கிடையாது. இன்னைக்கு வந்து எங்களுடைய புரட்சி தமிழர்னு சொல்லுவார். நாளைக்கு சசிகலா வந்து அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் ஆயிட்டாங்கன்னா எங்களுக்கு சின்னம்மான்னு சொல்லிடுவார். டிடி தினகரன் வந்தாங்கன்னா எங்களோட வாழும் பெரியார்னு கூட சொல்லுவார். ஓபிஎஸ் வந்தாருன்னா வாழும் காமராஜர்னு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லுவாங்க. இந்த அதிமுகவுடைய இந்த நாடகத்தை இவங்களுக்கான அந்த பேரத்தை வந்து பேசுறதுக்காக வந்து இந்த தமிழ்நாட்டு மக்களை அதிமுக தொண்டர்களை வந்து இந்த மாதிரியான ஒரு குழப்புறாங்கன்றதை நம்ம பார்க்க முடியாது. தவிர மற்றபடி அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் என்பது வந்து ஒரு சாதாரண விஷயம்தான். இதை நம்ம கடந்து போகணும். இது ஒரு செய்தியே கிடையாது. இந்த ஒரு பிட்டு செய்தியை போட்டுக்கிட்டு தலைப்பு செய்தி ஆக்க வேணான்ற மாதிரியான ஒரு கருத்தை தான் நம்ம கேள்வி ஊடக நேயர்களுக்கு வந்து இந்த நேரத்தை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.